KVM கருப்பட்டி காப்பி சார்பாக அன்பாலயத்துக்கு 1001. Guru welding works MK Guru சார்பாக 501. ஆக மொத்தம் 1501. இந்த சிட்டியில் செய்தி விடியாங்க.
சிட்டை என்ன மயத்துக்கு நான் வச்சிருக்கேன்? காசு வாங்கி இவன் பைக்கில் வச்சுக்கிறவானா, சிட்டையை நான் வச்சிருக்கவா?
கிளவி
இந்த போயிடுறேன்.
கிளவி படுத்தா உறக்கமுல்ல.
படுத்தா உறக்கம் வரல, பாய் விரிச்சா தூக்கம் வரல, பழைய உறவுக்காரி பாதையில கண்டுக்கிட்டு.
ஏப்பா உன்னை வர்ற வள்ளிக்கிழமை உனக்கு பார்க்குறேன். உள்ள பேய் இருக்குடா. அண்ணன் நட நடந்து அவசரமா கைவீசி,
அண்ணன் நடந்து அழகாக கையில் ஏந்தி
அண்ணன் நட நடந்து அவசரமா கைவீசி, சின்ன புள்ள தண்ணிக்கு போறா வாவுள்ள,
சின்ன புள்ள சந்தைக்கு போறா வாவுள்ள.
சின்ன புள்ள தண்ணிக்கு போறா வாவுள்ள. ஏ சிங்கார், ஏய் டேய் கூட்டிட்டு வா.
இது வாங்கின 2000த்துல எனக்கு ஒரு 500 ரூபா கொடுங்க, கூப்பிட்டு வர்றேன்.
அது கூட்டு வர சொல்ல முண்டை பேய் ஓட்ட கூட்டு வா.
இறட்ட வேணாம்.
ஐயா இது என்னங்க ஐயா கட்டலாம் மீன் ஏலமா நாடகம் மேடம் மாதிரி தெரியல, எப்படா முடியும்? இப்போ முடிச்சிரும்டா கொஞ்சம்.
லாரி ஓனரு, லாரி டிரைவரு, 120 லாரி, அடுத்த வருஷம் 150 லாரி ஆகணும்.
வேற நிகழ்ச்சி போட்டு போறா அடுத்த வருஷம்லாம். 1000 ஊரு கிடக்கு போட்டு சித்திரவதையா.
3 டொங்காசு போடுறாங்க.
சின்ன நட நடந்து சிங்கார சின்ன புள்ள,
நடந்து கரமா வந்த உள்ள
சின்ன நட நடந்து இந்த சிங்கார சின்ன புள்ள, இது எந்த ஊரு ஏ தங்க புள்ள. தம்பி பேய் ஓட்ட வரையில மாட்டை சிறைக்கு போட கொண்டு வரையலாப்பா. ஏ மயிர் மனே, அடே ஓம முண்டை, ஏ மண்டி ஓடுத்தா, ஏ இவர் ரெவடி பொம்பளை பெரியார்ல வட்டிக்கு விடுற மாதிரி இருக்காடா. தலைய நல்ல விரிச்சு போட்டு என் உள்ள விரிச்சு போட்டு ராமராஜா.
தலைய நல்ல விரிச்சு போட்டு சாமி விரிச்சு போட்டு.
ஏ நீங்க அடிச்சா தாண்டா அவங்க ஆடுவாங்க. ஏய் தம்பி ஓனே மானே வண்டி ஓட சொல்லு.
What bro?
Maruthamani நீ கப்பலோடு தாண்ட முடியாது, மடக்கி மடக்கி அடிப்பண்டா.
ஏண்டா பேயா ராட்சதியா? சரி தம்பி, நீ யாருப்பா?
கூட வந்தவன்.
அந்த புள்ள ஏடா மாட்டு சொந்தக்காரனே மாட்டை பிடிக்க முடியல, இவன் எப்படி பிடிப்பேன்? ஏய் அவனை அரடா. ஏய் எங்க வாடகை எடுக்கிறான்டா அவன் கோமிய முண்டை.
யாரு மாட்டை பிடிச்சா உனக்கு என்ன, உன் வேலை பாடியா.
தம்பி மரியாதை குறையுது, இங்கே கொண்டு வந்து மண்டியை போட சொல்லு. ஆனா புருஷன் கீழே பிடிக்கும் போது ஒருத்தன் கொண்டக்கட்டில் ஏறினேன் பாடுறான், அவன் தாண்டா டிரைவர், அவன் தாண்டா டிரைவர். மாடு புடி மாடு கிடையாது, சென மாடுறான். இங்க வாரு. டேய் புருஷன் காலை பிடிக்கிற அவன் சோழியை முடிச்சுட்டானா ப்ரோ.
மைக்கா பிடிச்சு பாட்டு பாடியா. பாடியா பாட்டா.
யமுனா நதி கரையோரத்தில் கண்ணாவுந்தன் பூங்காவனம் ராத்திரி நேரத்து பூஜையில் ரகசி.
ரகசிய தரிசன ஆசையில் ஆ ஆ ஒரு ஆராதனை.
தம்பி இங்க ரைடு ஓவர், இங்க வாங்க. நீங்க போய் மானாமதுரை பிரியா ஹோட்டலுக்கு முன்னாடி ஒரு லாட்ஜ் இருக்கு. என் பேரை சொன்னீங்கன்னா லாட்ஜ் ரூம் கொடுத்துருவாங்க. ரூம் பாய் பில்லடிச்சிட்டான் பாடுற, அவன் தாட்டா டிரைவர்.
பேய் ஓட்ட வந்தியா? ஏய், என்ன பண்ற?
ஏ ப்ரோ,
ஓட்ட வந்தியா? அந்த வேலையை மட்டும் பாரு. தேவை வந்தெல்லாமே பண்ண உன் கல்யாண சோடி காணாம போயிரும் பாத்துக்க.
ஏத்தா மண்டி ஓட்டா தாண்டா யாரு வந்தது யாரு பிடிச்சிருக்கான்னு கேக்.
எனக்கு மட்டி ஓட பிடிக்காது.
சரி அப்ப குப்புறப்பாடு.
அவனா நீ?
ஐயோ இவங்க வேற பாடாப்படுத்துறாங்க.
அவனா நீ?
ஏ வாடு முண்டை. ஏ கோத்தா ஒரு அளவுதே முண்டமா உறிஞ்சு விட்டுருவேன். ஏ கண்டாளி முண்டை அவுத்து விடுங்கடா முண்டமா. ஏ அவ சட்டியை கிள்றா. ஏ மருதமணி நீ என் முகரிலே முடிக்காத அவளை பாலியல் வன்கொடுமை பண்றா. என் பக்கம் விட்டீங்கன்னா ரெண்டு பேரும் ஒரே எத்தத்தை மடு வந்துவாங்க. ஏ ஆத்தா ஆத்தா ஆத்தா.
மடு வந்து
என்ன ஆத்தா ஓத்தாண்டு?
ஏ ஓத்தா ஓத்தா மெட்ராஸ்ரா அவ.
என்ன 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 என்ன
நான் இல்லக்கா அவங்க தாக்கா.
யார வைக்கிறாரா திருப்பதி? என்ன என்ன சொல்லு?
ஏ மருதமணி ரொம்ப நடிக்காதடா, அந்த மஞ்சள் புள்ள புடிங்கி புரிய மயிர்மனே. ஏய் ஏண்டா குச்சிக்காரி பயலுகளா, இந்த முண்டையை பிடிச்சி தள்ள முடியாதாடா. ஏய் மடுவை பிடிச்சி இது மாட்டை சீம்பால் அத்துறான், இளங்கொடியை கடிச்சு வைடா, கம்பு கொட்ட முடியல கிருமை போட்டு விட்றான். ஆ ஒரு ஆள் போடுறா. இந்தா அவன் எச்சு புத்தியா தரான்டா முண்டை. அவன் இடியப்ப இடியப்ப நாடகத்தை கருத்து விட்டான்டா, என்னை லூஸ் குடிக்க வச்சுட்டாங்களா.
போடாங்க பாட்டு பாடியா.
மதினிய நமத்தோட வாரே,
இந்த பாப்பா
மதினிய நமத்தோட வாரே பருப்பு கடை. தம்பி தம்பி நீங்க தானே புருஷன்? செல்லுல ஒரு 30 செகண்ட் எடுத்தது அவன் பண்றதை ஸ்டேட்டஸ் வைங்க. நான் இல்ல அத்தாச்சி அத்தாச்சி அவன் திருந்த மாட்டேன். அவன் நாடக கோட்டையை பிடிச்சாலும் இடியப்ப இடியப்பம் சொல்லி தாண்டா உட்காந்துருப்பேன். இத்தனுண்ட மொத்தத்தில் இஷ்டம் இருக்கா, இல்ல இங்கிலீஷ் மொத்தத்தில் கஷ்டம் இருக்கா? சிவா இச்சு இச்சு மொத்தத்தில் இஷ்டம் இருக்கா, இல்ல இங்கிலீஷ் மொத்த. ஏலே
ஏண்டா டேய், நீ வீட்டுல என்னடா வேலை வைப்ப?
ஏலே அவன் என்னடா உளுந்து அரைக்கிற மாதிரி. ஏலே கலைமணி, அவன் புருஷனா இல்ல சென பரிச்சாலி? அவனா முத அவனை கவக்கம் போச்சு கிளீன் பண்ணணும்டா. ஏய் அடுத்து ஒரு அது அந்த அந்த பிள்ளைய கூட்டு வாங்கடா. சின்ன சின்ன பேய் வரட்ட கோடாங்கி வந்து இருக்கேன்.
ஐயோ இது ரொம்ப அலவரமா இருக்கே.
ஏலே ஏலே நொப்ப மயனே, ஏலே அவ சர்க்கஸ் ரிங் மாஸ்டர் அவ. ஏ இந்த பொம்பளையோட அந்த பொம்பளை லப்பரா பண்றாப்பா. அக்கா நான் இல்லக்கா, என்ன நோங்க விடாத மயிர் மேடே. ஏய் அனாதையா வந்து செத்து போயிடாமடா அவன். ஏய் 300 ரூபா சேர்த்தால தாத்தா. நீ பேய் வட்ட வந்தியா ஆடு உரிக்க வந்தியாடா? அதை வண்டி ஓட சொல்லுங்கடா.
வாடி போட்ட புள்ள வெளியே என் வாலிபத்தை நோகடிச்ச கிளியே.
போறாடா.
வாடி போட்ட புள்ள வெளியே என் வாலிபத்தை நோகடிச்ச கிளியே. இந்தா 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 குத்து குத்து. ஏனே
சாப்பாடா
என்னப்பா
அவ்வளோதான். நம்ம
நீயுமாடா? டேய் சங்கர் நீயுமா?
நம்மளுக்கு தேவை.
கொஞ்சம் இருப்பா, ரேட்டு சேர்த்து தாரேன். ஒரு ரொம்ப உணர்ச்சி வசப்படாத மயிர். என்ன என்ன
ஒழுகுது தொடச்சுக்கங்க.
ஏ நான் செவனே தாண்டா இருக்கேன் கலை.
எச்சி ஒழுகு.
அதான் நீங்க நினைப்பீங்களே, ஏங்கடா இங்க நீங்க நினைப்பீங்களே, அவன் கையில ஒடுக்க கொடுத்து நம்ம கூட கட்டி பிடிச்சிருக்கலாம்னு நினைப்பீங்களே. அதான் அங்கிட்டு கத்தி
என்ன இங்கிட்டு ஒழுகுது?
உன் தலையெழுத்து நீ புடுக்கத்தை அடிக்கணும். எலும்பு எலும்ப பாருங்க.
அந்த கடலை கொள்ள ஓரத்தில காடம் பூரா ரெண்டு நிக்க, அந்த காடம் பூரா கலைஞ்சுடனே கலங்குதம்மா என் மனசு, கலங்குதம்மா என் மனசு. போடு கடலை கொல்ல ஏ கடலை கடலை ஏ கொல்ல கொல்ல ஏ ஓர ஏலே.
ஏ ஆ ஆ
இப்படியே
ஏண்டா பிள்ளைங்க சாமி வந்து ஆடுது?
7 நாய் தவம் போது ஒரு நாய் இடவெல்ல சும்மா அடிச்சு கிடக்கும் பாரு. அவன் தான் மருதமணி. இவன் தாண்டா கண்ட்ரேட்டு, இவனை வச்சு தாண்டா டிக்கெட்டு கிளிக்க சொல்லணும்.
ஏ அங்க வாரு, ஏ அங்க வாரு.
நோ ஓரின சேர்க்கை நோ. அவளை அரைங்கிறா. துடியான காட்டுக்குள்ள துடுதுடுச்சு செத்தாண்டா.
இருங்க, ரெண்டு பேரும் நோட்டீஸ் அடிக்கிறாங்க, அடிச்சுக்கிறட்டும்.
ஏ மணி, மருதமணி, உள்ள ரொம்ப கொடூரமா ஒரு பேய் இருக்கு. 3 பேரும் போய் ராட்சதமா எடுத்துட்டு வாங்கடா.
உள்ள இன்னொரு பேய் இருக்கா?
3 மங்கப்பா, அது இவனோட தங்க, அது தெரியாம அபிக்கிட்டு இருக்கேன்.
ஆ
துடியான காட்டுக்குள்ளே யத்தானி வாட்டு புறோ.
உருவுற வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்த?
ஏலே இவளை வாயில் ஆடுறா மயிர் மலை ஒரிஜினாலிட்டியா பண்றாடா ப்ரோ. இருதல முனி. நான் அப்படி ஆள் இல்லை மேடம், போங்க. ஏ சண்டைக்கு வராடா மயிர் மலை அரடா அவன். ஏய் மருதமணி கொடுத்து வச்சவன்டா, பிணைஞ்சு எடுக்கிறானப்பா. ஆனா மருதமணி நீ என் கார்ல ஏறாத மயிறு, என்னை பார்க்க வச்சுட்டேன்டா வெறும் குட்டை பிஸ்கட்டா சாப்பிட்ற. எனக்கு ஒரு முட்டு கொடுறா ப்ரோ. ப்ரோ தம்பி அண்ணன் நிலைமையை பார்த்தியா?